Cyclone Fengal இன்னைக்கு இரவு பாண்டிச்சேரி பக்கத்துல கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்நிலையில் இன்று காலையிலிருந்து சென்னை மற்றும் பக்கத்து மாவட்டங்களான காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல கனமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. இப்போ நான் வந்து சென்னை மெரினா கடற்கரையில வந்து நின்றுட்டு இருக்கேன். இங்க நீங்க விஷுவல்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா பீச் வந்து அந்த பக்கம் இருக்கு. நம்ம வந்து இந்த ஷோர்ல நின்றுட்டு இருக்கோம், அந்த மணல் ஏரியால நின்றுட்டு இருக்கோம். இந்த மணல் ஏரியாவே ஃபுல்லா வந்து மழை தண்ணியால நிரம்பி இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இங்க இருக்கிற அந்த ஷாப்பிங் கார்ட்ஸ், இந்த வெண்டிங் கார்ட்ஸ் எல்லாமே இந்த மழை தண்ணியில வந்து ஓரளவுக்கு கொஞ்சமா மூழ்கி இருக்கக்கூடிய நிலைமை தான் இங்க வந்து இருக்கு. மக்கள் வந்து இன்னைக்கு சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் எந்த பார்க்குக்கும் பீச்சுக்கும் வந்து போக முடியாது. எல்லா பூங்காக்களும் பீச்களும் வந்து இன்னைக்கு மூடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மாநகராட்சி கனமழை எச்சரிக்கை காரணமாக அறிவித்திருக்கிறது. ஸோ மெரினா பீச் மட்டும் இல்லை, நீங்க Thiruvanmiyur beach, Neelankarai beach, Besant Nagar பீச்ல நீங்க எந்த பீச்சுக்குமே வந்து பப்ளிக் இன்னைக்கு போக முடியாது. எல்லா பீச்சுமே வந்து இன்னைக்கு பப்ளிக் க்ளோஸ்டு. அந்த பீச் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல காவல்துறையினர் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இன்கேஸ் வந்து அந்த உத்தரவையும் மீறி மக்கள் யாராவது பீச்சுக்குள்ள வர ட்ரை பண்ணாங்க அப்படின்னா அவங்கள உள்ள வரவிடாம இந்த காவல்துறையினர் வந்து தடுத்துட்டு இருக்காங்க. மெரினா பீச் வந்து நின்னுட்டு இருக்கேன். இங்க வந்து விண்ட் வந்து காத்து வந்து ரொம்ப வேகமா அடிச்சிட்டு இருக்கு. மணிக்கு மணி வந்து இந்த காத்து அடிக்கக்கூடிய வேகம் வந்து அதிகமாயிட்டே இருக்காங்க. மழையும் வந்து விட்டு விட்டு ரொம்ப வேகமா பெஞ்சிட்டு ரொம்ப அதிகமா பெய்யுதுன்னு தான் சொல்ல முடியும். ஸோ நிலைமை வந்து நீ வரக்கூடிய மணி நேரங்கள்ல எப்படி இருக்குங்கிறது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். பட் இப்போதைக்கு மக்கள் யாரும் பீச்சுக்கு வர முடியாது. வந்து மழை வந்து முழுவதுமாக சூழ்ந்திருக்கிறது. காவல்துறையினர் மக்கள் யாரையும் இந்த பீச்சுக்குள்ள வர விடாம அந்த செக் போஸ்ட்ல வந்து ஸ்டாப் பண்ணிருக்காங்க. இதுதான் மெரினா பீச்சோட சுச்சுவேஷன். ஆஸ் I told, அந்த சைக்ளோன் fengal வந்து இன்னைக்கு இரவு பாண்டிச்சேரி பக்கத்துல கரையை கடக்கும் சொல்லிட்டு இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. புயல் கரையை கடக்கிற டைம்ல காற்றின் வேகம் 80 கிலோமீட்டர் பர் ஹவர்ல இருந்து 110 கிலோமீட்டர் பர் ஹவர் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக 100 கிலோமீட்டர் பர் ஹவருக்கு மேல போகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி போகக்கூடிய பட்சத்துல காற்றின் வேகம் அந்த கரையை கடக்கக்கூடிய டைம்ல வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். மக்கள் யாரும் வந்து ஆனா அத்தியாவசிய தேவைகளை தவிர வேற தேவைகளுக்காக வெளியே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட தமிழக அரசாங்கம் தெரிவிச்சிருக்காங்க. இப்ப இன்னைக்கு காலையில இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சென்னையில அவ்வளவா மக்கள் கூட்டம், பொதுவா மக்கள் கூட்டம் அதிகமா இருக்க இடங்கள்ல கூட ரொம்ப கம்மியா தான் இருக்கு. மக்கள் முடிஞ்ச அளவுக்கு வெளியே வரத கம்மி பண்ணிருக்காங்கன்னே சொல்லலாம். பட் இருந்தாலும் இன்னைக்கு மதியானத்துக்கு மேல சுச்சுவேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் இன்டென்சிஃபை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கங்காட்டி அத்தியாவசிய தேவைகளை தவிர பிற தேவைகளுக்காக மக்கள் அவர்களுடைய வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என தமிழக அரசு அறிவுறுத்தி இருக்கிறது. இந்த அறிவுறுத்தலை மக்கள் பின்பற்றுவார்கள் என நாம் நிச்சயமாக நம்புவோம். ஸோ சுச்சுவேஷன் எப்படி நம்ம இந்த கம்மிங் ஹவர்ஸ்ல எப்படி இருக்க போகுது, அந்த புயல் கரையை கடக்கிற டைம்ல சுச்சுவேஷன் எந்த அளவுக்கு இன்டென்சிஃபை ஆக போகுதுங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இப்போதைக்கு எல்லாரும் வீட்டுல பத்திரமா இருங்க, சேஃபா இருங்க. அத்தியாவசிய தேவைகளை தவிர பிற தேவைகளுக்கு வெளியே வர வேண்டாம். ஆவின் பாலகங்கள் வந்து திறந்திருக்கும் வந்து அரசாங்கம் சொல்லியிருக்கு.
பால் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி ஃபார்மசிஸ் கூட சென்னை சுற்றி இருக்கிற நிறையா லொக்கேஷன்ஸில் ஃபார்மசிஸ் கூட வந்து ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ மருந்து, பால் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் ஓரளவுக்கு கிடைக்குதுன்னே சொல்லலாம். தேவையில்லாமல் பயப்படக்கூடிய ஒரு நிலைமை வந்து இங்கே இல்லை. ஸோ சைக்ளோன் fengal இன்று இரவு பாண்டிச்சேரியின் அருகில் கரையை கடக்கும். அனைவரும் வீட்டுக்குள்ள பத்திரமா இருப்போம்.